விண்ணிலிருந்து வரும் ஞானம். ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிக்கிறதற்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள். ஒன்று ராஜாக்கள் மூன்று இருபத்தி எட்டு. ஞானத்தின் ஆதாரம் கடவுள். கடவுள் அருளியுள்ள ஞானத்தினாலும் நல்ல அனுபவங்களினாலும் பெறுவது அறிவு. ஞானத்தையும் அறிவையும் பெற்றவர்கள் அதனை விவேகத்துடன் பயன்படுத்தி வாழ்வது மிகவும் சிறப்பானது. தனது வாழ்வில் நீதியால் மக்களை வழிநடத்திய அரசர் சாலோமன் ஆண்டவர் அருளும் விண்ணக ஞானத்தை பெற்றிருந்தார். அவர் தனக்கு தேவையானதை கடவுளிடம் கேட்கும் வாய்ப்பு கிடைத்தபோது நீடித்த ஆயுளை கேட்காமல் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டார். அவர் வேறெதையும் கேட்காமல் ஞானத்தை கேட்டதால் கடவுள் மகிழ்ந்து அவர் கேட்ட ஞானத்தையும் கேளாத செல்வத்தையும் கொடுத்தார். அவர் அப்படி விண்ணிலிருந்து பெற்ற ஞானம் எப்படிப்பட்டது, அதை அவர் எப்படி பயன்படுத்தினார் என்பதே இன்றைய தியானம். ஒரு விசித்திரமான வழக்கு ஒன்று சாலோமன் அரசரிடம் வந்தது. அதாவது உயிருடன் உள்ள குழந்தைக்காக இரண்டு பெண்கள் உரிமை கொண்டாடினர். இருவரின் வாக்குமூலங்களையும் அரசர் தெளிவாக கேட்டு அறிகின்றார். சோதித்து அறிய வேறு வெளிப்படையான ஆவணமில்லை. உண்மையை அறிந்தவர்கள் அந்த இரண்டு பெண்கள் மட்டுமே. எனவே உரிமை கொண்டாடப்படும் குழந்தையை கொண்டு உண்மையை வெளியே கொண்டு வர எண்ணம் கொள்கின்றார். அதுவே பிள்ளையை இரண்டாக வெட்டுவது. உண்மையான தாயின் உள்ளம் அரசரின் ஆணையை கேட்டவுடன் வேண்டாம் என கதறுகிறது. தன் மகனுக்காக அவள் நெஞ்சம் பதறுகிறாள். தன் குழந்தை எங்கு இருந்தாலும் வாழட்டும் என்கின்றாள். பொய்யாக உரிமை கொண்டாடிய பெண் அக்குழந்தை யாருக்கும் வேண்டாம் என வெட்டும்படி ஒப்புக்கொள்கின்றாள். இதன் வழியாக உண்மையான தாய் யார் என்பதை அவர்கள் வாய்ச்சொல் மூலமாக அறிந்து குழந்தையை உண்மை தாயிடம் ஒப்படைக்கின்றார்கள். இதுவே உலக ஞானத்திற்கும் இறைவன் அருளும் ஞானத்திற்கும் வித்தியாசம். இறைவன் அருளும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள சாலோமனைப் போல ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். நமது விருப்பத்தை அறிகின்ற ஆண்டவர் அவரது ஞானத்தை நமக்கு நிறைவாக தந்து பூரணப்படுத்துவார். யாக்கோபு ஒன்று ஐந்து. ஜெபம். ஞானத்தின் ஊற்றாம் இறைவா, நல்ல ஞானத்தை தந்து எம்மை ஆற்றல் படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.